tirupati சீரீஸில் இன்றைக்கி tirupati to Tirumala எப்படி போயிருந்தோம், அங்கத்தையோட accomodation பற்றியும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் ஆல்ரெடி திருப்பதியில் விஷ்ணு நிவாசமில் stay பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்து திருமலாக்கு கிளம்பியாச்சு. ஒரு பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ். இது உள்ள என்ட்ராகும்போது அவ்வளோ அழகாக இருந்தது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. இந்த என்ட்ரன்ஸை கிராஸ் பண்ணி நம்ம போனோம்னா அடுத்து இன்னொரு இந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து எல்லாருமே jeep, வேனு, காரு இல்லை பஸ்ஸு எதில் போனாலுமே வந்து லக்கேஜ் எல்லாம் நம்ம தனியாக ஸ்கேன் பண்ணணும். பர்சனுக்கும் வந்து இண்டிவிஜுவல் ஃப்ரிஸ்கிங் இருக்கும். ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி நம்மளோட வெஹிக்கிள்ஸில் நம்ம வந்து ஏறிக்கலாம். அம்மா அப்பா வந்து சீனியர் சிட்டிசன் அப்படின்றதுனால அவங்கள மட்டும் jeep லேயே இருக்கட்டும், செக்கிங்கில் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு டிரைவர் அண்ணா சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் பேக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு அப்படியே போயிட்டாங்க. நாங்கள் வந்து எல்லா லக்கேஜும் எடுத்துகிட்டு ஸ்கேனுக்கு போயிட்டோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்க்கும்போதே வந்து அந்த திருமலாவில் இருக்கிற லைட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த திருமலா ஏறுற ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து hundred and ten rupees charge பண்ணுறாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் நிறையா பேர் இருந்தோம் அப்படின்றதுனால jeep மாதிரி பேசிக்கிட்டோம். அதுலேயுமே வந்து பர் பர்சன் வந்து ஒன் டென் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ டோட்டலாக நாங்கள் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் பே பண்ணி இந்த jeep வந்து புக் பண்ணிக்கிட்டோம். என் இந்த மலை ஏறுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டு. இதில் வந்து ஒன்றும் லைட் ஃபெசிலிட்டிலாம் இல்லை. கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம சின்ன வயசில் போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி மலை ஏறுறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இப்போ வந்து நைட் ஃபுல்லாக கூட சர்வீஸ் இருக்காம். எனி டைம் நம்ம போனாலும் திருமலாவுக்கு மலை ஏறலாம். ஓன் வெஹிக்கல்லையும் போகலாம். நம்ம வந்து இந்த மாதிரி jeep, கார் இதெல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்தும் நம்ம போகலாம். நம்ம அந்த மேலே ஏற ஏற அந்த சிட்டியோட வியூ வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது நைட் டைமில் பார்க்குறதுக்கு. இவ்வளோ அழகான லைட்ஸோட இந்த சிட்டியே வந்து ரொம்ப அப்படியே ஜொலிச்சிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து திருப்பதியிலேருந்து திருமலாவுக்கு வந்து நடந்தே வரேன் அப்படின்னு சொல்லி கூட வேண்டுதல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வழியெல்லாம் கூட இந்த இடத்துல ஒரு சில இடத்துல பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் குரூப் குரூப்பாக நிறைய பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் ரொம்ப டார்க்காக இருக்குன்றதுனால அங்கே வந்து இண்டிவிஜுவலாக போக முடியாது. கொஞ்சம் பேர் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டே நாங்கள் போய் ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் திருமலா போய் ரீச் ஆகிட்டோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து திருமலாலையும் ஒரு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கேருந்து அந்த ரூம் புக்கிங் பிளேஸ்க்கு நாங்கள் வந்து அந்த ரிசீட் மட்டும் எடுத்துகிட்டு போய் காமிச்சோம். ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணாங்க. ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் எங்களுக்கு வந்து ரூம் எங்கே அலாட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜில் வந்துடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருப்பதிலையும் சரி திருமலாலையும் சரி எதுவுமே ட்ர ட்ரிப்புக்கு வந்து நாங்கள் வெஹிக்கிள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா accomodation வந்து எங்கே போய் நம்ம இறங்குறோமோ அங்கேருந்து பை வாக் நியர்பையாகவே இருந்தது. ஸோ இதுதான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூம். இங்கே வந்து ஒரு டபுள் பெட் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் பெட்டும் வந்தது. ஒரு பெரிய சோஃபா, இதில் கூட ஒருத்தவங்க படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏர் கண்டிஷன் ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் இந்த ரூமோட சைஸு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி தனியாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டாய்லெட்ஸ் வித் அட்டாச்சு பாத் இருந்தது. ஒரு இந்தியன் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்ததா. ஸோ எல்லாருக்குமே வந்து எப்படி தேவையோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு அதுவுமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. நிறைய பேர் இருந்ததுனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு டாய்லெட்ஸ் இருந்தது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவே இருந்தது.
ரூம் சைஸ் ஓகே தான். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி திருமலா மலை ஏறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து மோஸ்ட்டாக யாருமே சாப்பிடல. மதியமே வந்து அந்த அன்னதானம் இதில் தான் சாப்பிட்டோம் இல்லைங்களா? ஸோ எல்லோரும் பேக்கெல்லாம் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு டின்னர் சாப்பிட போயிட்டோம். திருமலாவில் அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி ஒன்று இருக்குது. அவ்வளோ சூப்பராக நிறைய பார்க்கவே ஆசையாக இருக்குது. பசி எடுத்துக்கும் போல் அப்படி இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆகலை. அந்த பிளேஸில் வந்து நூடுல்ஸ் எல்லாம் பேன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு ஒரு ஹோட்டலுக்கு வந்து ஒரு ரெண்டு நூடுல்ஸ் மட்டும் வாங்கி திரும்ப எல்லோரும் சாப்பிட்டுட்டு அந்த பாதாம் மில்க்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஷாப்பிங் ஏரியாவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நைட் லைட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் ஷாப் எதுவும் பண்ணல. இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு நம்ம வந்து தர்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த பெருமாள் சிலைலாம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டோட கார்னர்லேயுமே வந்து குட்டி டீ ஷாப் மாதிரி பங்க் கடை மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே போகும்போது லெமன் சோடா, அப்புறமேக்கி வந்து கோக்கு இதெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் செட்டில் ஆயாச்சு. ஃபைனலாக இந்த அகாமடேஷனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து thousand seven hundred room charge plus same thousand seven hundred வந்து காஷன் டெபாசிட் பே பண்ணியிருந்தோம். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் இத்தனை பேர் தங்கினதுக்கு கண்டிப்பாக இது மேனேஜபிள் ரெண்ட்டுன்னு தான் சொல்லணும். பிளேஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் நாங்கள் வந்து ஏசியே யூஸ் பண்ணல. ஆல்ரெடி அங்கே ரொம்ப சில்லாக இருந்ததுனால நார்மல் ரூமே கரெக்டாக இருந்திருக்கும். ஒரு வேளை வந்து ஹாட்டாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏசி புக் பண்ணியிருந்தோம். பட் நார்மலாக அது ஏசி ஆன் பண்ணவே முடியல எங்களால். நாங்கள் இந்த ரூம் வெக்கேட் பண்ணி ஒரு ஒன் வீக்குள்ளே இந்த காஷன் டெபாசிட்டும் எங்களுக்கு வந்து சேம் அக்கௌண்ட்டில் ரீஇம்பர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி திருப்பதி திருமலா புக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திரும்ப வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.